ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை. நான் என்னதான் பண்ண போறேன் அவர்? நான் ஒரு சாதனை பண்ணி கிடைச்சிருந்தா அப்படியே ஒரு சாதனை பண்ணேன் கிடைச்சாருன்னு சொல்லலாம். நான் மக்கு மாதிரி கடந்தேன். ஆனால் தண்ணீர் எப்படி ஓடி வந்து கிடைக்கிறதோ அது போல என்ன தேடி வந்து கிடைச்சான். சரணாகதி பண்ணினேன் அதனால கிடைச்சார்னு சொல்லாம அவர் அருள் பண்ணினார், அதனால திருவடிய தலையில சூட்டிண்டேன் என்கிறார். அவன் கிடைச்சதுனால தளிர் புரையும் திருவடி, தளிர் போன்ற அந்த எம்பெருமானுடைய திருவடியை என் தலை மேலவே, அந்த திருவடிகளை என் தலையில் சூட்டிக் கொண்டேன். அழகான பாசு. உபனிஷத்தெல்லாம் படிச்சாலும் வராத ஞானம், சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சாலும் வராத ஞானம். இந்த ஒரு பாசுரத்தை தெரிஞ்சுட்டோமானால் தெரிய வேண்டிய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுடு என்று சொல்லும்படியான ஒரு பாசுரம். மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிபூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணியுருவிற் பூதமைந்தாய் புனலுருவாய் அனலுருவே திகழும் சோதி தன்னுருவாகாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர் புரையும் திருவடி என் தலை மேலவே. வேதத்தை சொல்லும் பொழுதும் பரோட்சமாக இருக்கும், மறைமுகமாக வேதம் சொல்லும். அதனால்தான் அது மறையினே பெயர் அப்படின்னு வேதத்தை பத்தி சொல்ற வழக்கு, புரியாதுன்னு சொல்ற வழக்கு. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த திவ்ய பிரபந்தங்கள் ஏற்பட்டது. ஆனால் இதுவும் தமிழ் மறையாக இருக்கு. இந்த பாசுரங்களை படிச்சுட்டதுனால ஞானம் வந்துவிடாது, புரியாது, மறையாக இருக்க. எப்போ அந்த வேதத்தை மறையாக இருக்கு, அதை தெளிய வைக்கணும்னு வந்த வேதமா இருக்கும் பொழுது இதுவும் மறையாக இருக்கு அப்படின்னு கேட்டால் அது அதனுடைய குற்றம் இல்லை. அது எடுத்துண்ட விஷயம் யாருக்கும் எப்பொழுதும் மறையாவே.
அது அவ்வளவு உயர்ந்ததாகவும் கிட்டாததாகவும் புத்தியினால அனுமானிக்க முடியாததாகவும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய விஷயத்தை சாஸ்திர பிரமாணத்தாலேயே, அதாவது உபனிஷதங்களாலேயோ அல்லது இத்தகைய திவ்ய பிரபந்தங்களாலேயோ தெரிந்து கொள்ள வேணும். அப்படிங்கும் பொழுதும் நாமவே ஒரு புஸ்தகத்தை வாங்கிவிட்டேன், படிச்சு விட்டேன், அதனால புரிஞ்சு விட்டேன் அப்படின்னு விடாம தத் வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேசந்தி தே ஞானம் ஞானினகா தத்துவதரிசனா என்று ஆச்சாரியன் திருவடியிலே துவண்டு கடந்து அவர்களிடத்துல காலக்ஷேபம் கேட்டால் ஒழிய நமக்கு இது தெரியாது. அப்போ ஆச்சாரியனுக்கு மட்டும் புரியுமானால் அதுக்காகத்தான் வந்தே குரு பரம்பராம் என்று பூர்வாச்சாரியர்களான பெரியவாச்சான் பிள்ளை போன்ற மகான்கள் சர்வஜர்களாக இருக்கிறதுனாலே அவர்கள் இதை தெரிய வச்சுடுவார்கள். பேசிட்டே பேசலல்லால் என்று குருபியஸ்த குருபியா நமோவாக மதீமகி என்று இவருடைய குரு அவருடைய குரு அவருடைய குரு என்று லட்சுமிநாதன் வரையிலும் இந்த குரு பரம்பரை போறதுனாலே கேட்டதையே சொல்லுவார்கள் என்றதுனால தானா ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். அதனால தெளிவான ஞானம் வரும் என்று சொல்லப்படுறது. இரண்டாவது பாடல். பாருருவி நீரறிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பகிர்ந்து நின்றே ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமயமரிதம் திருகுரு வேறென்னும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்றுமா கடல் உருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்ட போது ஒன்றாம் சோதி முகிலுருவம் எம்மடிகள் உருவம் தானே. பாருருவில் நேரறிகால் விசும்புமாகி எங்கும் உளன் பரமாத்மா என்கின்ற தன்மையை சொன்னோம். வேதமும் அதை சொல்றது. எச்சதிஞ்சகத் சர்வம் திருஷ்யதே சூயதே பிபா அந்தர்பகிஸ்ஸ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக இறைவனை தினமும் பிரார்த்திக்கும், உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சிம்பசிவனான் கரோகரா.